திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே வார இறுதி நாட்களில் வந்து சிறப்பு ரயில் இயக்குறாங்க. அதுபோல் வந்து திருச்சி, சென்னை, சேலம் ஆகிய மூன்று கோட்டங்களை உள்ளடக்கி இயக்கப்படும் மெமு ரயில்களை வந்து பெட்டிகளை வந்து எட்டுலேருந்து பன்னிரெண்டாக வந்து உயர்த்தியிருக்காங்க. அதுபோல் வந்து சென்னை எழும்பூர்லேருந்து புறப்படும் மூன்று ரயில்களின் முனையம் வந்து தற்காலிகமாக தாம்பரத்துக்கு மாற்றிருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வருகின்ற செப்டம்பர் இருபது முதல் நவம்பர் இருபத்தி நான்கு வரை, அதாவது முப்பது நாட்களுக்கு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six one four five Villupuram Tiruvannamalai சிறப்பு ரயிலானது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று கிழமைகளிலும் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு அன்று இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் நவம்பர் இருபத்தி ஐந்து வரை சிறப்பு ரயிலானது முப்பது நாட்களுக்கு இயக்கப்பட்டிருக்கிறது. Train number zero six one four six Tiruvannamalai Villupuram சிறப்பு ரயிலானது சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய கிழமைகளில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் ரயில் நிலையத்தை அன்று காலை ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, ஐயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சநல்லூர், ஆண்டாம்பள்ளம், தாண்டாரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில் வந்து பன்னிரெண்டு பெட்டிகளை கொண்டு மெமு ரயிலாக இயக்கப்பட இருக்கு. இந்த மாதிரி ஒரு ட்ரெயினை வந்து தினசரி இயக்க வந்து தெற்கு ரயில்வே வந்து ரயில்வே போர்டுக்கு வந்து முன்மொழிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து அப்ரூவல் கிடச்சிருச்சுன்னா இந்த ரயில் வந்து தினசரி ரயிலாக மாறும். தற்போது இந்த ரயிலானது விடுமுறை நாட்களில் வெள்ளி, சனி, ஞாயிறு என வாரத்துக்கு மூன்று நாள் இயக்கப்பட இருக்கு. இந்த சேவைகள் வந்து நவம்பருக்கு அப்புறமும் தொடர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து சென்னை சென்ட்ரல் நியூ டெல்லி மற்றும் சென்னை எக்மோர் காரைக்கால், சென்னை எக்மோர் மங்களூர் ஆகிய ரயில்களின் முனையமானது மாற்றியமைக்கப்பட உள்ளது. Train number one two six one five one two six one six Chennai Central New Delhi, New Delhi Chennai Central Grand Trunk Express ரயிலானது இனி வந்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number one six one seven five one six one seven six Chennai Egmore Karaikal, Karaikal Chennai Egmore விரைவு ரயிலானது இனி வந்து தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number one six one five nine one six one six zero Chennai Egmore Mangalore, Mangalore Chennai Egmore விரைவு ரயிலானது இனி தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். இந்த ரயில்கள் எல்லாம் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படுவது போல எதிர் திசையிலிருந்து வரும்போதும் தாம்பரம் ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும். அதே போல இந்த நடைமுறையானது மறு அறிவிப்பு வரும் வரை அமலில் இருக்கும் என்று ரயில்வே நிர்வாகமானது தெரிவித்துள்ளது. அடுத்ததாக வந்து தமிழகத்தில் இயங்கும் மெமு ரயில்கள் வந்து எட்டு பெட்டிகள்லேருந்து பன்னிரெண்டு பெட்டிகளாக அதிகரிக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திருச்சி கோட்டத்திலேருந்து நிறைய ரயில்களை வந்து மெமு ரயில்களாக மாற்றினாங்க. எட்டு பெட்டிகள் கொண்ட மெமு ரயிலாக இருந்தது. இதனால் வந்து மக்கள் வந்து அதிக கோரிக்கை வச்சாங்க, இது வந்து பன்னிரெண்டு பெட்டிகள் கொண்ட மெமு ரயிலாக மாற்றணும்னு. அதன்படி சென்னை, திருச்சி மற்றும் சேலம் ஆகிய மூன்று கோட்டங்களை உள்ளடக்கி இயக்கப்படும் மெமு ரயில்களானது எட்டு பெட்டிகளிலிருந்து பன்னிரெண்டு பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கு. அது எந்தெந்த ரயில்கள் எப்போ நடைமுறைக்கு வரும் இப்போ பார்க்கலாம்.
Train number one six zero eight seven Arakkonam Salem, train number one six zero double eight Salem Arakkonam, train number one six eight one two Salem Mayiladuthurai, train number one six eight double one Mayiladuthurai Salem, train number zero six seven two one Chennai beach Melmaruvathur, train number zero six seven two five Melmaruvathur Villupuram, train number zero six seven two six Villupuram Melmaruvathur, train number zero six seven double two Melmaruvathur Chennai beach, train number zero six zero double three Chennai beach Tiruvannamalai, train number zero six zero three four Tiruvannamalai Chennai beach என பத்து ரயில்கள் வந்து எட்டு மெமு கார் பெட்டிகளிலிருந்து பன்னிரெண்டு மெமு கார் பெட்டிகளாக உயர்த்தப்பட இருக்கு. இந்த நடைமுறையானது வருகின்ற அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் பத்துக்குள்ளே இந்த ரயில்கள் எல்லாம் வந்து பன்னிரெண்டு பெட்டிகள் கொண்ட ரயிலாக வந்து இயங்க இருக்கு. லிங்க் ஷேரிங் எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவடி பணிமனையிலேருந்து இந்த ரயில்கள்லாம் இயக்கப்பட இருக்கு. ஸோ அங்கே இயங்கும் ரயில்கள் மூலியமாக பெட்டி பரிமாணம் செய்வதன் மூலம் இந்த ரயில்கள் வந்து எட்டு பெட்டிகள்லேருந்து பன்னிரெண்டு பெட்டிகளாக உயர்த்துறாங்க. ஸோ மக்களின் தொடர் கோரிக்கையை ஏற்று வந்து இந்த ரயில் பெட்டிகள் வந்து பன்னிரெண்டு பெட்டிகளாக உயர்த்தப்பட இருக்கு. மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.